விஜயதசமின்னு சொல்லப்படுற சரஸ்வதி பூஜை என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், அன்னைக்கு கண்டிப்பா என்ன செய்யணும்?
பொதுவாகவே கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முதல் முதல்ல ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அந்த ஆரம்பிக்கிற நாள் வந்து தசமி திதியில் ஆரம்பித்தா நல்லது அப்படிங்கிற விஷயத்தை பொதுவாக நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி விஜயதசமி வருது இல்லையா, தசமி திதி அப்படிங்கிறது மாதம் மாதம் வந்துக்கிட்டு இருந்தால் கூட, மாதத்துக்கு 2 முறை வந்துக்கிட்டு இருந்தால் கூட, வருடத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தசமி திதி வந்து
ராஜயோகம் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட ராஜயோகம் டிவியில ஆன்மீகம் தொடர்பாக பல நிகழ்ச்சிகள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு ஆன்மீக தகவல் பத்தி பேச போறோம். ஸோ நம்மளோட சந்தேகத்துக்கான பதில் சொல்றதுக்காக ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக ரெடியா காத்துட்டு இருக்காரு. ஸோ இன்றைய கேள்வியோட நானும் ரெடியா இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு விஜயதசமின்னு சொல்லப்படுற சரஸ்வதி பூஜையை பத்தி பேசலாம். ஸோ அன்னைக்கு நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், அன்னைக்கு கண்டிப்பா என்ன செய்யணும்?
பொதுவாக ஆயுத பூஜைக்கு அடுத்த நாள் வரக்கூடியது விஜயதசமி என்ற அற்புதமான ஒரு திதி இருந்துகிட்டு இருக்குது. ஒரு மனுஷாளுடைய வாழ்க்கையில் வித்தைகளை கற்றுக்கணும் அப்படின்னா, சொத்து சுகம் சேர்க்கணும் அப்படின்னா, அல்லது சேர்த்த சொத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு திறமை அப்படிங்கிற ஒரு அமைப்பு கிடைக்கணும் அப்படின்னா, அந்த திறமை அப்படிங்கிற அமைப்புக்கு முன்னால் காலாகாலத்தில் கல்வி என்ற அமைப்பு கிடைக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு, கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மேலே பொதுவாகவே பொது அறிவு உங்களுக்கு வளரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஜயதசமி அப்படிங்கிறது மிக மிக அற்புதமாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த உலகத்தில் ஜனனமாகக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல்வி அப்படிங்கிறது இன்றியமையாததாக இருந்துகிட்டு இருக்குது. சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமல்ல, அதாவது இந்த உலகத்தில் சாதாரண வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கூட கல்வி அப்படிங்கிற விஷயம் வந்து இன்றைக்கி முக்கியமாக இருந்துகிட்டு இருக்குது. சாதாரண காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரியப்படுத்துறதுக்கு கூட செல்போன் என்ற அலைபேசியை பயன்படுத்த வேண்டியதாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த அலைபேசியை கூட எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு அறிவு தேவைப்படுது. அந்த மாதிரி அறிவு ஆய கலை 64 கலைகளும் உங்களுக்கு தெரியக்கூடிய பாக்கியத்தை, தெரிந்த அந்த கலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பயன்படக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த விஜயதசமி அப்படிங்கிற திதிக்கு நிச்சயமாகவே வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட விஜயதசமி இந்த மாதம், அதாவது 2024 அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை என்று இருக்கிறதுனால இந்த விஜயதசமி என்று செய்ய வேண்டியது. பொதுவாகவே கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முதல் முதல்ல ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அந்த ஆரம்பிக்கிற நாள் வந்து தசமி திதியில் ஆரம்பித்தா நல்லது அப்படிங்கிற விஷயத்தை பொதுவாக நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி விஜயதசமி வருது இல்லையா, தசமி திதி அப்படிங்கிறது மாதம் மாதம் வந்துக்கிட்டு இருந்தால் கூட, மாதத்துக்கு 2 முறை வந்துக்கிட்டு இருந்தால் கூட, வருடத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தசமி திதி வந்து விஜயதசமியாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. எந்த ஒரு வித்தையாக இருந்தாலும் அந்த வித்தைகளை, எந்த ஒரு கல்வியாக இருந்தாலும் அந்த கல்வியை முதல் முதலாக கற்றுக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து விஜயதசமி என்று இருந்துன்னு வைங்களே, அந்த கல்வி மூலமாக உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. எந்த மாதிரி இப்போ நிறைய பேர் கல்வி கற்றுக்கிறோம். கல்வி கற்றதுக்கப்புறம் கற்றுக்கிட்ட கல்விக்கும் பார்க்குற உத்தியோகத்துக்கும் சம்மந்தம் இருக்காது, அல்லது கற்றுக்கிட்ட கல்விக்கும் நாம் செய்கிற தொழிலுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும், அல்லது அந்த கல்வி சம்மந்தப்பட்ட முறைக்குண்டான உத்தியோகம் கிடைக்காம இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு எதிர்மறையான விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கும். விஜயதசமி என்று நீங்கள் கல்வி கற்றுக்கக்கூடிய விஷயத்தை முதல் முதலாக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த கல்வி மூலமாக உங்களுக்கு சரியான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, முறையான வாழ்வு அமையக்கூடிய, மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று. அதே மாதிரி விஜயதசமி என்று கல்வி கற்றுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கல்வி மட்டுமல்ல, கலைகள் சார்ந்த விஷயங்களுக்கு கூட ஒரு வாகனம் ஓட்டி பழகிறது, 2 சக்கர வாகனம் ஓட்டி பழகிறது, 4 சக்கர வாகனம் ஓட்டி பழகிறது, ஒரு குடும்பத்தில் வந்து சாதாரண சமையல் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த விஜயதசமி என்று செய்ய ஆரம்பிக்கிறது, கற்றுக்க ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் தெரிய வேண்டிய எந்த மாதிரியான வித்தைகளாக இருந்தாலும் அதை முதல் முதலாக விஜயதசமி என்று ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த வித்தைகள் மூலமாக உங்களுக்கு கத்த கத்தையாக பணம் சேரக்கூடிய பாக்கியத்தை விஜயதசமி திதி அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. இது அல்லாமல் நம்ம நிறைய பேர் தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிச்சிருப்போம். ஏதாவது ஒரு நாளில் ஏதாவது ஒரு நேரத்தில் ஆரம்பிச்சிருப்போம். ஆரம்பித்து அந்த தொழிலில் வந்து சாதிக்க முடியாமல் சோதிச்சதுன்னு வைங்களே, அந்த தொழிலை நீங்கள் சாதனை பண்ணக்கூடிய, சோதனை பண்ணக்கூடிய அந்த தொழிலை சாதனை பண்ணுறதுக்கு, நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டுவதற்கு, நலிந்த தொழிலில் கூட வளர்ந்து வருவதற்கு நீங்கள் எந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த தொழில் ஸ்தாபனத்துடைய பெயர் இருக்கும் இல்லையா? எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அதற்கு ஒரு பெயர் இருக்கும். அந்த பெயரை வந்து அரிசியில் எழுதணும். எப்போ? விஜயதசமி என்று காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக தளவாழ இலையை வந்து விரித்து வச்சு அந்த தளவாழ இலையில் வந்து பச்சரிசியில் வந்து கொஞ்சம் மஞ்சள் கலந்து அந்த பச்சரிசியை வந்து ஒரு கிலோவுக்கு பக்கம் வந்து குமிச்சு வச்சு அந்த குமிச்சு வச்ச பச்சரிசியை வந்து உங்களுடைய வலது கையால் பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய மோதிர விரலால் தொழில் ஸ்தாபனத்தை பெயர் எழுதலாம். இப்போ உதாரணமாக உங்கள் பெயரோ அல்லது மனைவி பெயரோ அல்லது பிள்ளைகள் பெயரோ அல்லது குலதெய்வத்து பெயரோ யாராவது ஒரு பெயரில் வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்கள் தொழில் நிறுவனத்தினுடைய பெயர் என்னமோ அந்த பெயரை வந்து உங்களுடைய வலதுகை மோதிர விரலால் இந்த தளவாழ இலையில பரப்பி வச்ச பச்சரிசியில் எழுதணும். எப்போ? விஜயதசமி என்று காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளாக இதை செய்யணும். அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் தானாக விலகும். எல்லை இல்லாத மிகப்பெரிய ஏற்றங்களை ஏமாற்றம் இல்லாமல் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது ஒன்று.
இது மட்டும் இல்லை சார், எனக்கு தொழிலே இல்லை, எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஏதாவது சாதிக்கணும், எனக்கு வந்து பிரபல்யமாகணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்குதா? ஜாதகம் பார்க்கும்போது ஜாதகத்தில் யோகம் இருக்குங்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு யோகம் எனக்கு பலிதமாகலை அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு, அங்கலாப்படுறவங்க உங்களுடைய பெயரை எழுதினாலே போதும். இதே மாதிரி தளவாழை இலையில் மஞ்சள் கலந்த பச்சரிசியை பரப்பி வச்சுட்டு அதில் வலதுகை மோதிர விரலால் உங்களுடைய பெயர் வந்து சுந்தர் அப்படின்னா சுந்தர்னு எழுதுங்க, உங்களுடைய பெயர் ராமன் அப்படின்னா ராமன் எழுதுங்க, உங்களுடைய பெயர் வந்து முருகர் அப்படின்னா முருகர்னு எழுதுங்க வலதுகை மோதிர விரலால். ஆனால் எழுதக்கூடிய அந்த நேரம் வந்து எப்போ இருக்கணும்? அதிகாலை சனிக்கிழமை காலையில் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளாக, அல்லது சனிக்கிழமை காலையில் 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ளாக பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் பார்வை செய்யக்கூடிய அந்த நேரத்தில் இந்த மாதிரி பச்சரிசியில் வலதுகை மோதிர விரலால் உங்களுடைய பெயரை எழுதும் பொழுது நீங்கள் எவ்வளவு பிராபலத்தில் இருந்தாலும் ஓரளவு பிரபல்யமான வாழ்க்கை அடுத்த வருஷம் விஜயதசமி வருவதற்குள்ள கண்டிப்பாக கிடைக்குது அப்படிங்கிறத உங்களுடைய வாழ்நாளில் அனுபவத்தில் நீங்களே உணர முடியும்.
Okay sir, so இப்போ புரியுது ஏன் விஜயதசமிக்கு குழந்தைங்களை போய் ஸ்கூலில் சேர்த்து விடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம். ஸோ ரொம்ப நன்றி சார். விஜயதசமி எப்படி கொண்டாடணும், என்னெல்லாம் வந்து பண்ணணுங்கிறத ரொம்ப எடுத்துக்காட்டி அழகாக மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
நேர்களே, நம்மளோட ராஜயோகம் டிவியில் ஆன்மீகம் தொடர்பாக பல நிகழ்ச்சிகள் போயிட்டுருக்கு. அண்ட் அதை பற்றி உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் நம்மளோட வீடியோஸை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.